வணக்கம், நான் ஸ்ரீதர் பேசுகிறேன். சேலம் மாவட்டத்தில் ஓமலூரில் இருக்கிறேன். ஏடிஎம்கேல வாலண்டியராக ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு அண்ட் பெருமையாக இருக்குது. ஏடிஎம்கேன்னு சொல்கிறப்போ நமக்கு மொத மொத ஞாபகம் வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சார் தான் ஞாபகத்துக்கு வருவார். அவரோட குட் லீடர்ஷிப்னால தான் நம்ம கட்சி இந்த லெவலுக்கு நம்ம முன்னேறி வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம செல்வி ஜெயலலிதா அம்மா அந்த லீடர்ஷிப்போட குவாலிட்டிஸை கடைப்பிடிச்சதுனால தான் நம்ம இந்த லெவலுக்கு இப்போ வந்திருக்கோம். அண்ட் எடப்பாடி சாரும் அதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏடிஎம்கேல வாலண்டியராக ஜாயின் பண்ணதுக்கு முக்கியமான ரீசன், நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு லேப்டாப்பாக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், அண்ட் எங்கள் வீட்டுக்கு மிக்சி கிரைண்டர் அது ரொம்ப எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்ததுனால எங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் அடைஞ்சிருக்கோம். எடப்பாடி சார் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு பாலங்களாக இருக்கட்டும், ரோடுகளாக இருக்கட்டும், எல்லாம் எங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா அவங்களோட பாலிடிக்ஸ் டீம்லேருந்து எங்களுக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் எங்களுக்கு வந்துட்டு ஏடிஎம்கேல வந்துட்டு வாலண்டியராக ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.